நான் காலேஜ் இன்ஜினியரிங் தான் பண்ணேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் வேலை பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் கூட நான் மியூசிக் கம்போசிங் தான் பண்ணணும்லாம் எனக்கு ஐடியாவே இல்லை.
ம் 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 ஓகே.
நான் வந்து ஐடியில் நான் பாட்டு வேலை பண்ணுறேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அண்ட் எனக்கு வந்து ஆனால் அதில் நான் சந்தோஷமாக இல்லை, எனக்கு அது பிடிக்கல. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிற ஒரு கொஷின் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம்
வேலையே செய்யாமல், அதாவது மற்றவங்களாம் வேலை செய்வாங்க, பட் நம்ம வந்து ஒரு அளவுக்கு வேலையே செய்யாட்டியும் காசு வரும்.
<laughs> ம் ம்
அந்த மாதிரி ஒரு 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 செல்ஃப் எஸ்டீம், செல்ஃப் ரெஸ்பெக்டே இல்லாமல் ஒரு லைஃப் மாதிரி எனக்கு தோணிட்டு இருந்துச்சு அது.
ம் ம்
ஸோ சரி, நம்ம எனக்கு பிடிச்சது என்ன, மியூசிக் பிடிக்கும், பட் அதில் நம்ம ஜீரோன்னு தெரியும்.
ம்
சரி பரவாயில்ல, ஜீரோவாக இருந்தாலும் நம்ம இதில் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு எனக்கு அப்போ தான் கரெக்டாக ரஹ்மான் சாரோட மியூசிக் ஸ்கூல் வந்து ஒரு வருஷம் ஆயிருது ஸ்டார்ட் ஆகி.
ம்
நான் வந்து அதோட nd பேட்ச்சில் நான் போனது வந்து சிங்கிங், நான் கம்போசிஷன் மைண்ட்லாம் போகல.
ஓகே. ம் ம் ஓகே.
வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக் கற்றுக்கணும் அப்படின்னு, அதை சிங்கிங் கற்றுக்கணுன்ட்டு தான் நான் அங்கே போய் சேர்ந்தேன்.
ம் ம் ம்
பட் சேர்ந்த மூணாவது நாலாவது நாள்லேயே எனக்கு அங்கே இருக்கிற அந்த என்வாயன்மெண்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மியூசிக் மட்டும் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ரூமில் வந்து ஒரு அமெரிக்கன் டீச்சர் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்க, ஹார்ப்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கற்று கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம்
இன்னொரு ரூமில் வந்து கம்ப்ளீட்டாக வேறு கண்ட்ரியில் வேறு எக்ஸ்பர்ட் ஒருத்தவங்க வந்து ஐரிஷ் வயலின் கற்றுக் கொடுத்து, இந்த மாதிரி நீங்கள் சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இன்னொரு இடத்துல வந்து ஹிந்துஸ்தானியில் தபலா சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. இது எல்லாம் ஒரு பில்டிங்குள்ளே நடக்கும்.
இசைக்குள்ளேயே வாழுற மாதிரி.
ஆமாம், அப்போ நீங்கள் வந்து சிங்கிங் மட்டும் எப்படி கற்றுக்கு சந்தோஷமா இருக்க முடியும்?
ம் ம் ம்
ஸோ அப்போ நான் வந்து ஒரு 3-4 நாள்லேயே நான் வந்து சிங்கிங் என் மேஜராக இருந்தாலும் நான் வந்து மற்ற எல்லா விஷயங்களையும் போய் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அப்படியே வந்து they will also teach us music ப்ரொடக்ஷன்னா என்ன, சவுண்ட் இன்ஜினியரிங்னா என்ன, கம்ப்யூட்டரில் மியூசிக் எப்படி, இந்த விஷயம் எல்லாமே அங்கே தான் கற்றுக்கிட்டோம்.
ம் ம்.
அந்த ஒரு 1 இயர் வந்து என் லைஃப்பில் பிக்கெஸ்ட் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன்.